கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் அதன் எட்டாம் வசனம். நான் கர்த்தர், இது என் நாமம், என் மகிமையை வேறொருவனுக்கும் என் துதியை விக்கிரகங்களுக்கும் கொடேன். பாருங்க, இங்க கர்த்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தன்னுடைய மகிமையை வேற ஒருத்தனுக்கும் கொடுக்க மாட்டேன் அப்படின்றாரு. அதை ஒரு ஆங்கில மொழிபெயர்ப்புல இப்படியா வாசிக்கிறோம். I will not allow anyone else to receive the honor that only I deserve. அதாவது அந்த ஹானருக்கு, அந்த கனத்துக்கு பாத்திரரா இருக்கிறது யார் அப்படின்னா கர்த்தர் மாத்திரம்தான். அதை வேறு ஒரு மனுஷன் பெற்றுக்கொள்றதை கர்த்தர் அனுமதிக்க மாட்டாராம். அதாவது அந்த ஹானர், அந்த கனம், அதை கொண்டு போய் நம்ம வேற ஒரு மனுஷனுக்கு கொடுக்கறத கர்த்தர் விரும்ப மாட்டாராம். நீங்க என்ன புரிஞ்சுக்கூடாதுன்னா அப்படின்னா எந்த மனிதர்களும் நம்ம கனப்படுத்தவே கூடாது அந்த அர்த்தத்துல கிடையாது. கர்த்தரை கனப்படுத்துகிற கனம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த ஹானரை கொண்டு போய் வேற மனுஷனுக்கு நம்ம கொடுத்துடக்கூடாது. அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, கர்த்தர் நம்ம வாழ்க்கையில பெரிய அதிசயங்களை செய்திருப்பார், பெரிய காரியத்தை செஞ்சிருப்பாரு. ஆஹ் நான் யாராவது ஒரு மனிதருடைய உதவியை வந்து அதுல கர்த்தர் நமக்கு நேரிடு பண்ணியிருப்பார். யாரோ ஒரு குறிப்பிட்ட நபருடைய கண்கள்ல கர்த்தர் நமக்கு தயை கட்டளையிட்டு அவங்க கிட்ட நமக்காக பேசி ஒரு பெரிய காரியத்தை நமக்காக செய்து கொடுத்திருப்பாரு. இப்ப நாம என்ன பண்ணிடக்கூடாது அப்படின்னா, ஐயோ இந்த நபர் மட்டும் இல்லைன்னா எனக்கு இந்த காரியம் நடந்திருக்குமா, இவங்க மட்டும் சமயத்துக்கு வந்து ஹெல்ப் பண்ணலனா நான் இவ்வளோ இன்னைக்கு நல்லா இருந்திருக்க முடியுமா, என் பிரச்சனை மாறி இருக்குமா அப்படின்னு சொல்லி அந்த நபரை குறித்து திரும்ப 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 அதிகமா பேச ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் தெரியுங்களா? கர்த்தருக்கு செலுத்தப்பட வேண்டிய கனத்தை அந்த மனிதனுக்கு செலுத்தி கொண்டிருக்கிறோம். கர்த்தர் சொல்றார், நான் அதை அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு, நான் அதை விரும்பலை அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றதை நீங்க பார்க்க முடியும். அப்போ உங்க வாழ்க்கையில ஏதாவது சில அதிசயங்கள், சில கிரியைகள் கர்த்தர் நடப்பிக்கும் பொழுது அதற்காக பூமியில இருக்கக்கூடிய மனிதர்களை கர்த்தர் பயன்படுத்துவது உண்டு. தேவனை அறிந்த மனிதர்களையோ தேவனை அறியாத மனிதர்களையோ யாரையாகிலும் கர்த்தர் பயன்படுத்தி உங்களுக்காக ஒரு அதிசயத்தை கர்த்தர் செய்வார். அப்படி செய்யும் பொழுது நமக்கு ஒண்ணு தெரியணும், அதாவது நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. அதாவது நமக்கு ஒரு நன்மை உண்டாகுது அப்படின்னா நம்ம தகப்பனாகிய பிதாவாகிய தேவனிடத்திலிருந்து தான் அது வருது. இந்த தெளிவு நமக்கு இருக்கணும். அப்ப நம்ம என்ன பண்ணிடக்கூடாது அப்படின்னா, அந்த நன்மையை இந்த மனிதனால தான் எனக்கு கிடைச்சது, இந்த ஃப்ரெண்டால தான் கிடைச்சது, இந்த அதிகாரியால தான் எனக்கு கிடைச்சதுன்னு சொல்லி அவங்கள ரொம்ப உயர்த்தி அவங்களுக்கான கனத்தை அதிகமா நம்ம செலுத்தும் பொழுது தேவனுக்கு செலுத்தப்பட வேண்டிய கனம் அது. தேவன் அந்த காரியம் நமக்கு வரணும்னு நினைச்சதுனாலதான் அது நமக்கு வந்துச்சு. ஆனா நம்ம என்ன பண்றோம், இந்த மனுஷங்க மனசு வச்சதுனால நமக்கு வந்துச்சுன்னு சொல்றோம். அப்போ அந்த கனம் எங்க போயிருச்சு? மனுஷங்களுக்கு போயிருச்சு. இதை கர்த்தர் விரும்புகிறது இல்லை அப்படின்னு சொல்றார். அடுத்து பாருங்களேன், அவர் என்ன சொல்றாருன்னா, என் துதியை விக்கிரகங்களுக்கு கொடேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது அதை வந்து அந்த ஆங்கில மொழிபெயர்ப்புல எப்படி வாசிக்கிறோம்னா, I will not allow idols to be praised like only I should be praised. அதாவது தேவன் எப்படி துதிக்கப்பட வேண்டுமோ அந்த விதமாக ஒரு மனிதனை நம்ம துதிக்கிறோமோ இல்லை ஒரு விக்கிரகங்களை நம்ம துதிக்கிறோமோ அதை கர்த்தர் விரும்புகிறது இல்லை அப்படின்னு சொல்லி ஆஹ் நான் இதை உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்க. ஆஹ் தேவன் எப்படி துதிக்கப்பட வேண்டுமோ அந்த விதமாக நம்ம வந்து தெய்வம் அல்லாத காரியங்களை துதிக்க கூடாது அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். நிறைய நிறைய கர்த்தருடைய ஜனங்க இப்போ ரட்சிக்கப்பட்டு ஆஹ் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தங்கள் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரோட கூட ஞானஸ்நான உடன்படிக்கை பண்ணியிருக்கதான தேவ ஜனத்துக்கு நான் இந்த வார்த்தைகளை பேசி கொண்டிருக்கிறேன். இப்போ நீங்க பாருங்க, நம்மள அநேகர் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், நான் கர்த்தரை துதிக்கிறேன், நான் சபைக்கு போறேன், நான் நல்லா ஆராதிக்கிறேன், நான் தேவனுக்கு என்னுடைய பாடல்களை வந்து துதியா செலுத்துறேன், நான் ஸ்தோத்திர பலிகளை எடுக்கிறேன், இதுல இதில் நான் விழா சேர்ந்து கர்த்தரை துதித்து மையப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா நிறைய நினைச்சு கொண்டு இருக்கிறோம். ஆனா சில சமயங்கள்ல நம்மையும் அறியாம நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இந்த வார்த்தையை செய்கிறோம். எந்த வார்த்தையை? அவருடைய துதிய அவருக்கு கொடுக்காம கர்த்தருக்கு செலுத்தப்பட வேண்டிய துதிய, தேவன் துதிக்கப்பட வேண்டிய விதமாக வேறு சில காரியங்களை நம்ம துதித்து கொண்டிருக்கிறோம். அது உங்களுக்கு புரியுற மாதிரி நான் இன்னைக்கு விளக்கப்படுத்த விரும்புகிறேன். பாருங்க, நம்ம நிறைய சமயங்கள்ல நம்ம துதிய விக்கிரகங்களுக்கு அல்ல சாத்தானுக்கே கொடுத்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லிட்டோங்களா? ஏதாவது ஒரு காரியம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், தடைப்பட்டு போச்சு, உடனே என்னன்னுவோம், ச்சே சாத்தான் அதை தடுத்துட்டான் அப்படின்னுவோம். இப்போ நீங்க துதி யாருக்கு கொடுத்தீங்க? உங்க வாழ்க்கையில எதை செய்யவும் எதை தடுக்கவும் நீங்க யாருக்கு அதிகாரத்தை கொடுத்துருக்கீங்க? கர்த்தருக்கு மட்டும்தானே. அப்போ உங்க வாழ்க்கையில எதையும் செய்ய கர்த்தரால மாத்திரம் முடியும். அப்போ நீங்க என்ன புரிஞ்சு கொள்ளணும்னா, ஒரு தடை வருது அப்படின்னா, ச்சே சாத்தான் தடுத்துட்டான், ஏதாவது கீழே விழுந்து கொட்டிக்கும் பாரு, சாத்தான் இப்படி பண்ணிட்டான். அதாவது எது எடுத்தாலும் எது நடந்துச்சுனாலும் உடனே சாத்தான் இப்படி பண்ணிட்டான், சாத்தான் இப்படி செஞ்சுட்டான், அஹ் பிசாசு தான் இப்படி பண்ணான், பிசாசு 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 நம்ம சொல்லிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் தெரியுங்களா? அந்த அந்த துதிய சாத்தானுக்கு செலுத்தி கொண்டிருக்கிறோம், பிசாசுக்கு செலுத்தி கொண்டிருக்கிறோம்னு அர்த்தம். நம்மளுக்கு புரியுற மாதிரி சொல்றோம் பாருங்க. நமக்கு நம்ம நம்முடைய எல்லா காரியங்களுக்காகவும் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நன்மையாகிலும் தீமையாகிலும் நம்ம வாழ்க்கையில எது நடந்தாலும் நம்ம கர்த்தரை ஸ்தோத்தரிக்கணும். நன்மை நடக்கும் பொழுது மகிழ்ச்சியா ஸ்தோத்தரிங்க. தீமை நடக்கும் பொழுது ஆண்டவரே இந்த தீமையை கூட உங்களிடத்துல அன்பு கூறுகிற என் வாழ்க்கையில நன்மை உண்டாகும்படி நன்மைக்கு எதுவா அனுமதிக்கிறீங்கன்னு சொல்லி கர்த்தரை துதிங்க, அவ்வளவுதான். மற்றபடி நம்ம என்ன பண்ணிடக்கூடாது அப்படின்னா, ச்சே இது வந்து சாத்தானுடைய கிரியை, இது வந்து சாத்தான் தான் இப்படி பண்ணிட்டான், அதாவது உண்மையிலேயே அது சத்துருவின் கிரியா இருக்கும் பட்சத்துல நம்ம அதுக்காக ஜெபிக்க போறோம், அதெல்லாம் வேற. ஆனா சிலர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி டிஃபால்ட்டா எல்லாத்துக்கும் வந்து பழி போடுறதுக்காக சாத்தானை வச்சிருப்பாங்க. அது பழி போடுறதுன்றதை விட அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த இடத்துல சாத்தானை துதிக்கிறாங்க, சாத்தானுக்கு மகிமையை கொடுக்குறாங்க. பாருங்க, சர்வ அதிகாரமும் சர்வ வல்லமையும் உடையவர் யாருன்னா கர்த்தர். இப்ப அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? என் வாழ்க்கையில சாத்தான் நினைச்சானா எந்த தீமையும் செஞ்சிட முடியும்டா அப்படின்னு அறிக்கை செய்யறான், அப்படின்னு அறிக்கை செய்யறாங்க.
அப்படி அறிக்கை செய்யறோம் பொழுது என் வாழ்க்கையில எதை செய்யவும் அதிகாரம் கர்த்தருக்கு உண்டு, அவர் வந்து ஒருவராய் சர்வ வல்லமை உள்ளவர் அப்படின்றத அந்த துதியை நம்ம யாருக்கு இப்ப கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னா, பத்தியா சாத்தான் நினைச்சா செஞ்சுட்டான், அப்ப சாத்தான் நினைச்சா நடந்துருமா? நீங்க ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்துல வாசித்தீங்கன்னா அங்க கர்த்தர் இப்படியாய் பேசுகிறார். ஆஹ் பதினாலு இருபத்தி நாலு நினைக்கிறேன். ஆஹ் நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும், நான் நிர்ணயித்தபடியே நிலைக்கும்னு கர்த்தர் சொல்றார். நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், உங்க மனசுல சில சமயங்கள்ல சத்துருவின் குரல் கேட்கும் உங்களுக்கு. பாரு, உன் வாழ்க்கையில இந்த தீமையை நான் அனுமதிக்க போறேன், உன் வாழ்க்கையில இந்த பிரச்சனை உனக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லி ஒரு விதமான பயத்தை உங்க ஆத்மாவுக்குள்ள சத்துரு கொடுக்கறது உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரியான பயம் வரும்பொழுது உடனே நீங்க சொல்லுங்க, சாத்தானே நீ நினைச்சிருக்கிறது அல்ல, கர்த்தர் நினைத்திருக்கிறபடியே நடக்கும், அவர் நிர்ணயித்திருக்கிறபடியே நிலைக்கும் நீங்க சொல்ல பழகுங்க. அப்ப சத்துரு வெட்கப்படுவான். ஒருவேளை அவன் உங்க மனசுல வந்து எந்த விதமான பயத்தை கொடுத்தானோ, திடீர்னு ஒரு பயம் வரும். உன் வீட்டுல இந்த ஆள் நான் தூக்கிடுவேன், உன் வீட்டுல இவங்களுக்கு ஒரு வியாதி அனுமதிக்க போறேன், உன் வீட்டுல ஒரு பிரச்சனையை கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி சத்துருவின் சத்தம், அந்த சாத்தானுடைய குரல் உங்களுக்கு கேட்கறது போல சில அனுபவங்கள் உங்களை சிலர் கடப்பீங்க. அப்படி கடக்கும் பொழுது அதே போல வீட்டுல இருக்கவங்க பலவீனப்படுறாங்க, அதே போல வீட்டுல இருக்கவங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னதும் நீங்க என்ன நினைச்சிடக்கூடாதுன்னா, சாத்தான் அப்பவே என்கிட்ட பேசினா, எனக்கு அப்பவே வந்து ஒரு உணர்த்துதல் இருந்துச்சு, அதே மாதிரி நடந்துருச்சு பாரு, அவன் செஞ்சிட்டான், அவன் நினைச்சதை அவன் சாதிச்சிட்டான், அவன் ஜெயிச்சிட்டான் அப்படின்ற மாதிரி வார்த்தை நம்ம வாயிலேருந்து வந்துடக்கூடாது. அப்படி வந்துருச்சு அப்படின்னா உங்க வாய் இப்ப யாரை மகிமைப்படுத்துச்சு தெரியுங்களா? உங்க வாய் இப்ப யாரை துதிச்சிச்சு தெரியுங்களா? சாத்தானை துதிச்சிச்சு. கர்த்தரை எப்படி துதிக்கிறோம்? கர்த்தரை எப்படி துதிக்கிறோம்? கர்த்தர் தாம் சொன்னதை நிறைவேற்றினார் அப்படின்னு சொல்லி கர்த்தரை துதிக்கிறோம். இப்ப சாத்தானை எப்படி துதிக்கிறோம்? சாத்தான் என்கிட்ட வந்து சொன்னான், சத்துரு என்கிட்ட பேசினான், அதே மாதிரி செஞ்சிட்டான் அப்படின்றோம். அப்போ பாருங்க, கர்த்தரை துதிக்க வேண்டிய அதே விதமாக நம்ம வாய் யாரை துதிக்குது அப்படின்னா சத்துருவை துதிக்குது. இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணக்கூடாது, அடிக்கடி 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 அவனுடைய அவனை வந்து உச்சரித்து கொண்டே இருக்கக்கூடாது. நம்ம வாய் கர்த்தரை துதிப்பதற்காகவும் கர்த்தரை உயர்த்துவதற்காகவும் கர்த்தரை மகிமைப்படுத்துவதற்காகவும் உண்டாக்கப்பட்டிருக்கு. இந்த வாயை எடுத்து என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, என் நேரமும் அவனுக்கே மகிமையை கொடுத்து அவனால் தான் இப்படி ஆயிடுச்சு, அவனால் தான் இந்த பிரச்சனை, அவனால் தான் அவனால் தான் அவனால் தான் சொல்லிட்டு நம்ம வாய் வந்து கர்த்தரை அதிகமாய் பேசுவதை காட்டிலும் இந்த சத்துருவை அதிகமாய் பேசி கொண்டிருக்கு அப்படின்னா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, நம்ம துதிய அவனுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம் அர்த்தம். உங்களால அவன் புகழப்பட்டு கொண்டிருக்கிறான்னு அர்த்தம். அப்ப யோசிங்க, உங்களால அவன் புகழப்பட்டு கொண்டிருக்கிறான் அப்படின்னா உங்க வாழ்க்கையில யாருடைய ஆதிக்கம் இருக்கும்? நான் வந்து இது எல்லாருக்கும் சொல்லல, இப்படி செய்கிறவர்களுக்காக நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். அப்படி ஒரு நபர் செய்து கொண்டே இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில யாருடைய ஆதிக்கம் இருக்கும் நீங்க செக் பண்ணி பாருங்க. ஒருவன் கர்த்தரை துதிக்கும் பொழுது, கர்த்தருக்கு மகிமை செலுத்தும் பொழுது தேவ பிரசன்னம் அவனை நிரப்புகிறது, தேவன் அவனை ஆளுகை செய்கிறார். இப்போ ஒருவன் இப்படி இந்த சத்துருவை சத்துருவுக்கு மகிமையை கொடுத்து கொண்டே இருக்கும் பொழுது அவன் மகிமைப்பட்டு கொண்டே இருக்கும் பொழுது அவனுடைய ஆளுகையும் அவனுடைய ஆதிக்கமும் தான் அந்த வாழ்க்கையில இருக்கிறத அவன் பார்ப்பான், அந்த ஜனங்க பார்ப்பாங்க. ஸோ என்ன ஆகும், நான் நினைச்ச மாதிரி நடந்துச்சு பார்த்தியா, நான் சொன்னல அப்பவே அப்படின்னு சொல்லி இருப்பாங்க திரும்ப திரும்ப. அவங்க மகிமையை கர்த்தருக்கு கொடுக்கவே இல்லை. அவங்க என்ன சொல்லியிருக்கணும், சாத்தான் வந்து சத்துரு வந்து நம்ம கிட்ட பேசுறான், உன் குடும்பத்தை இப்படி ஒரு அழிவை கொண்டு வர போறேன் அப்படின்னு இம்மீடியட்டா அவங்க சொல்லணும், என் கர்த்தர் தான் அதிகாரி, என் கர்த்தர் தான் சர்வ வல்லமை உள்ளவர், என் கர்த்தர்கிட்ட தான் மொத்த கண்ட்ரோல் இருக்கு, சாத்தானை நீ ஒன்றும் செய்ய முடியாது, கர்த்தர் நினைத்திருக்கிறபடியே நடக்கும், அவர் நிர்ணயித்தபடியே நிலைக்கும்னு சொல்லணும். அதை சொல்லாம மகிமையெல்லாம் கொண்டு போய் மொத்தத்தையும் அவங்ககிட்ட கொடுத்து, ஆமா ஆமா அவன் நினைச்சா நடந்துரும் அப்படின்னீங்கன்னா அப்ப கர்த்தருக்கு எங்கெங்க வல்லமை? சாத்தான் நினைக்கிறதெல்லாம் அவனால செய்து முடிக்க முடியாதுங்க. அவன் கர்ஜிக்கிற சிங்கத்தை போலதான் சுத்தி திரிகிறான். கர்ஜிக்கிற சிங்கம் கிடையாது. அவருடைய மகிமையும் அவருடைய வல்லமை எல்லாவற்றையும் சிலுவையில கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உரிந்து போட்டார். மகிமை வல்லமை இல்லாத ஒருத்தன் அவன். அவனுக்கு மகிமையும் வல்லமையும் யார் கொடுத்துட்டு இருக்கோம் தெரியுங்களா? இந்த மாதிரி அவனை துதித்து அவனுக்கு அவனை அவனுக்கு அவனை அவனால முடியும் அப்படின்னு சொல்லி அவனை யாரெல்லாம் பிரைஸ் பண்றாங்களோ, இதான் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்த கர்த்தருடைய ஜனம் தான் அவனுக்கு மகிமையை விசேஷமா கொடுக்குறாங்க. எப்படி கொடுக்குறாங்க? அவன் அவன் நினைச்சா அப்படி செஞ்சிருவான், ஐயோ அவன் அவன் அப்படி பண்ணிடுவான், அவன் இப்படி பண்ணிடுவான் அப்படின்னு. இன்னும் ஒரு சிலரை பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்களுக்காக ஜெபிக்கிறதையே நிறுத்தி இருப்பாங்க. ஏன் அப்படின்னா, இல்லை நான் யாருக்காகவாவது ஜெபம் பண்ணா எனக்கு லைஃப்ல பிரச்சனை வருது, நான் தேசத்துக்காக ஜெபிச்சா என் வீட்டில் பிரச்சனை வருது, நான் என் வீட்டில் நிறைய போராட்டங்களை உணர்றேன், அதனால வந்து நான் யாருக்காகவும் ஜெபிக்கிறதே இல்லை அப்படின்னுவாங்க. பாருங்க, இது கூட என்னன்னா அந்த மகிமையை கொண்டு போய் நம்ம சாத்தானுக்கு கொடுக்கறது தான். நல்லா புரிந்து கொள்ளுங்க. நம்ம வந்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல ஒரு ஜெபத்தை செய்யும் பொழுது அது நிமித்தம் நம்ம வாழ்க்கையில சத்துரு ஒரு போராட்டத்தை கொண்டு வந்து இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில இந்த நம்ம இந்த ஜெபத்துல நிற்கக்கூடாது என்பதற்காக அவன் போராட முயற்சிக்கலாம். நான் ஒன்று புரிந்து கொள்ளுங்க, முடிவை நிர்ணயம் பண்ணுகிறவர் கர்த்தர். தே இயேசுவின் நாமத்துல இயேசுவின் சமூகத்துக்கு போயிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில நன்மையாகிலும் தீமையாகிலும் செய்ய சாத்தானால முடியாது. அவன் நன்மையை அவன் செய்யவே மாட்டான், தீமையை அவனால செய்ய முடியாது, கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். நீங்க அதை புரிந்து கொள்ளுங்க. உங்க நம்ம கர்த்தர் எப்படிப்பட்டவர், அவருடைய சர்வ வல்லமை எப்படிப்பட்டதுன்றதை புரிந்து கொண்டீங்கனாலே அந்த மகிமையை கொண்டு போய் நம்ம என்ன பண்ண மாட்டோம், சத்துருக்கு கொடுக்க மாட்டோம். அப்போ இந்த மாதிரி பயம் நமக்குள்ள இருக்கக்கூடாது. ஐயோ நான் யாருக்காகவாவது ஜெபிச்சா என் வீட்டுல பிரச்சனை வருது, ரெகுலரா ஜெபம் பண்ணலான்னு போனாலே எனக்கு பிரச்சனை ஆயிடுது, அதனால நான் இப்பெல்லாம் சரியா ஜெபிக்கிறதே இல்லை. இதெல்லாம் என்ன தெரியுங்களா, மகிமையை கொண்டு போய் சாத்தானுக்கு கொடுத்து அவனை ப்ரைஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஐயோ அவனுக்கு நிறைய வல்லமை இருக்கு. அதாவது நான் என்ன நம்ம சொல்றோம், நான் ஜபிக்கிற என் கர்த்தருக்கு இருக்கிற பவரை விட என் எதிரிக்கு பவர் ஜாஸ்தியா இருக்குது, ஜெபம் பண்ணா அவன் எனக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குறான், அப்ப நான் ஜபிக்காமலே விட்டுடுறேன் அப்படின்னு என்ன அர்த்தங்க? நீங்க கர்த்தரை விட சாத்தானை ரொம்ப மேன்மையா பாக்குறீங்க, அதனால மகிமையை கொண்டு போய் அவனுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க. அவனை துதி கர்த்தர் துதிக்கப்பட வேண்டிய விதமாக நான் கர் நான் ஜபிக்கலன்னா பரவாயில்ல, நான் தேவ சமூகத்துக்கு போகலன்னா கூட பரவாயில்ல, நான் பிரச்சனை இல்லாம வாழ்ந்துக்கிறேன்னா என்ன அர்த்தம்? அப்ப நான் சாத்தான் கண்ட்ரோல்ல இருந்துக்கிறேன், அவன் எனக்கு பிரச்சனை இல்லாம நான் அவனை ப்ரைஸ் பண்ணா அவன் எனக்கு பிரச்சனை கொடுக்காமலே இருப்போன்றதை நம்ம அவனுக்கு இன்டைரக்டா சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம்னு அர்த்தங்க.
நிறைய சமயத்துல கிறிஸ்தவங்களா இருப்போம், சபையில இருப்போம், ஆனா கண்ட்ரோல் வந்து சத்துருவின் கையில இருக்கும். ஏன் அப்படின்னா அவனையே உயர்த்தி அவனையே மகிமைப்படுத்திட்டு இருப்போம். இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த குறி காரியங்களுக்கும் ஜோசிய காரியங்களுக்கும் செய்வினின் காரியங்களுக்கும் பயந்து கொண்டிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உங்களுக்கு இப்படி ஒரு செய்வினை வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவங்க எல்லாவற்றுக்கும் அதையே அட்ரஸ் பண்ணுவாங்க. இதனால தான், இதனால தான், இதனால தான், இதனால தான்வாங்க. அவங்க என்ன நினைக்க மாட்டாங்கன்னா, ஏன் நான் கர்த்தருடைய பிள்ளை, என் வாழ்க்கையில இது என்னை சேதப்படுத்தாது, என்னை கர்த்தர் காப்பாத்துவார் அப்படின்ற நம்பிக்கை அவங்களுக்கு அற்று போயிடும் பாருங்களேன். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதுலயே அப்படியே மறிச்சே கூட போயிடுவாங்க. நான் சிலரை பார்த்திருக்கேன், அதுலயே அப்படியே அவங்க கர்த்தரை விட்டு தூரம் போய் அவங்க மறித்தே போயிடுவாங்க. எனக்கு செய்வனை செஞ்சு வச்சுட்டாங்களா, என் குடும்பத்துக்கு இப்படி ஆயிப்போச்சு, இனி நாங்க மீள முடியாதுன்னு சொல்லி சொல்லி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படி சொல்லி சொல்லி அவங்க சாத்தானுக்கு அந்த துதியை கொடுத்துட்டே இருக்காங்க. சாத்தானுடைய அதிகாரத்தை பெருக்கி கொண்டே இருக்கிறாங்க. அப்படியே என்ன ஆவாங்க அப்படின்னா, அந்த சத்துரு அப்படியே அவங்க ஆத்மாவை தேடி கொண்டு போகிறத நீங்க பார்க்க முடியும். சிலர் என்ன பண்ணுவாங்க, அவங்க போய் குறி கேட்க மாட்டாங்க. யாரோ ஒருத்தர் குறி கேட்டுன்னு வந்து அவங்களுக்கு சொல்லிட்டுக்குவாங்க, டேய் உன் வாழ்க்கையில இப்படி நடக்கும்னு சொல்லிட்டு குறி சொல்லும் போது சொன்னாங்கடா அப்படின்ட்டு. இப்ப என்ன ஆகும்னா, இவங்களுக்கு அதுவரை கர்த்தர் அவங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களும் வசனங்களும் மறந்து போயிடும். இந்த குறி சொல்றவங்க சொன்னாங்க பாருங்க, நீ இத்தனை நாளுக்குள்ள உனக்கு இந்த பிரச்சனை வரும், இத்தனை நாளுக்குள்ள உன் குடும்பத்தை இப்படி ஒரு காரியத்தை நீ பாப்ப அப்படின்னு ஜோசியர் சொல்லியிருப்பாரு, இப்படி இப்படி ஆகும் அப்படின்னு. இப்படிப்பட்ட காரியங்கள் மேல நம்பிக்கையை வைத்து அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கர்த்தருடைய வார்த்தையை வந்து அசட்டை பண்ணுவாங்க. நான் யாரை சொல்லிட்டு இருக்கிறேன்? நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ரட்சிக்கப்பட்டு கர்த்தருக்குள்ள இருக்கிற கர்த்தருடைய ஜனத்தை குறித்து நான் பேசிட்டு இருக்கேன். அவங்க நிறைய சமயங்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க போய் டைரக்டா கேட்கல, ஆனா யாரோ ஒருத்தர் கேட்டுட்டு வந்து சொன்ன காரியம் அவங்களுக்குள்ள மிகப்பெரிய பாதிப்பையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி அதை பத்தி அவங்க யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, அவங்க இருதயத்துல கர்த்தரை விட அந்த காரியத்தை பெருசா நினைச்சிட்டாங்கன்னு அர்த்தம். ஏன்னா கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். என்ன வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார்? உன் வாழ்க்கையில எதுவும் உன்னை சேதப்படுத்தாது, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிடுவதில்லைன்னு நமக்கு ப்ராமிஸ் பண்ணிட்டாரு. இப்ப என்ன பண்றோம்? ஐயோ அவங்க அப்படி சொல்லிட்டு இருக்காங்களே, ஐயோ இல்லை அவங்க இப்படி சொல்லியிருக்காங்களே, அவங்க யார் யாருக்கு என்னென்ன சொன்னாங்களோ அதெல்லாம் அப்படியே நடந்திருக்கு, அப்ப எனக்கு சொன்னதும் நடந்துரும்ல, அப்ப என் வாழ்க்கை அவ்வளவுதானா, என் ஃபியூச்சர் அவ்வளவுதானா, இப்படி எல்லாம் பயந்துட்டு இருக்கோம் அப்படின்னா உங்க துதியை நீங்க சாத்தானுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இப்ப சொல்லுங்க, யோசித்து பாருங்க, நம்ம லைஃப்ல நம்ம யாரை துதிக்கிறோம்? சின்ன பிரச்சனை வந்துருச்சு, ஊழியம் செய்யலாம்னு இன்ட்ரெஸ்டா போய் ஊழியம் செஞ்சுட்டு இருப்போம். ஊழியம் செஞ்சுட்டு இருக்கும்போது திடீர்னு பவர் கட் ஆகும். நல்லா சாத்தானை பத்தி தான் பயங்கரமா போட்டு தாக்கி சரியா பேசிட்டு இருக்கும்போது பவர் கட் ஆயிடும். உடனே என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பத்தியா வசனம் புறப்பட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு சத்துரு தடை தடை பண்ணி கொண்டிருக்கிறான் அப்படின்னு. நான் என்ன சொல்றேங்க, வார்த்தையை பேசி கொண்டிருக்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் தடை பண்றதுக்கு தேவனோட போராடும்படி சாத்தான் வந்திருக்கிறானா? யோசித்து பாருங்களேன். நம்ம அதாவது பவர் பவர் கட் ஆயிடுச்சு, ஓகே, அதுக்கு என்ன பண்ண முடியும்? அதுக்காக என்ன பண்ணக்கூடாதுன்னா, சத்துரு தடுக்கிறான், பிசாசு எதிர்க்கிறான், அதெல்லாம் சொல்லிட்டு இருக்க கூடாது. அப்படி சொல்லி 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 என்ன பண்றோம், மகிமையை அவனுக்கு கொடுக்குறோம். பாருங்க, அந்த இடத்துல பிரஸ் தேவ பிரசன்னம் இறங்கி பரலோகம் கிரியை செய்து கொண்டிருக்கிற டைம்ல சாத்தான் வந்து கரண்ட் ஆஃப் பண்ணி அந்த கிரியையை கெடுத்துருவானா? அவனால் அதை செஞ்சிட முடியுமா? இல்லைங்க. நம்ம இந்த மாதிரி என்ன பண்ணக்கூடாதுன்னா, மகிமையை கொண்டு போய் பிசாசுக்கு கொடுக்குற வேலையை செய்யக்கூடாது. இதுல கிறிஸ்தவர்களாகிய நாம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன் அப்படின்னா, நான் திரும்ப சொல்றேன், சாத்தானுடைய சகல வல்லமையும் உரியப்பட்டுடுச்சு. சிலுவையில கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எல்லா வல்லமையும் உறிஞ்சிட்டாரு. அவனுக்கு வல்லமையே கிடையாது. ஆனா அவனுக்கு வல்லமையை கொடுத்து கொண்டிருக்கிறது நம்முடைய வாய் தான். இப்படிதான் நம்ம பேசி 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 அவனுக்கு அதிகாரத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறோம். அதனால கர்த்தர் சொல்றாரு, பா, நான் துதிக்கப்பட வேண்டிய விதத்துல வேற எவனையுமே நீ துதிக்காத, வேற எதையுமே நீ துதிக்காத அப்படின்றார். வேற எதையும் என்ன துதிக்க வேண்டிய உன் வாயால, என்ன உயர்த்த வேண்டிய உன் வாயால வேற எதையுமே உயர்த்தாத, வேற எதுக்கோ வல்லமை இருக்குன்னு நீ சொல்லாத. வசனம் சொல்லுகிறது வல்லமை கர்த்தருடையது அப்படின்னு சொல்லி. அந்த அந்த என்ன சொல்றது, அந்த ஆல்மைட்டி பவருக்கு உரியவர் யாருன்னா கர்த்தர் மட்டும்தான். அதை கொண்டு போய் அவன் நினைச்சா என்ன வேணா செஞ்சிருவான் அப்படின்னு கூடாது. சில மனிதர்களை பார்த்து பயப்படுவான், ஐயோ அவன் நினைச்சாங்கன்னா எந்த தீமையும் செஞ்சிருவாங்க, அவங்களெல்லாம் எதிர்த்துக்க கூடாது அப்படின்னுவாங்க. மனிதர்களுக்கு அப்படி பயந்து நம்ம கர்த்தரை எதிர்க்க கூடாது. பாருங்க, நம்ம அந்த மாதிரியான விக்கிரகத்தின் காரியங்களுக்கோ, செய்வினின் காரியங்களுக்கோ, குறி காரியங்களுக்கோ, ஜோசியத்தின் காரியங்களுக்கோ, இல்லைன்னா உங்க வாழ்க்கையில நடக்கிறதான சில இடர்பாடுகளுக்கோ பயந்து மகிமையை கொண்டு போய் அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு கொடுக்க கூடாது. ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, கர்த்தர் சொல்றார், நான் நினைத்திருக்கிறபடிதான் நடக்கும். உங்க வாழ்க்கையில கர்த்தர் என்ன டிசைட் பண்ணியிருக்கிறாரோ அது மட்டும்தான் நடக்கும். அவர் என்ன நிர்ணயம் பண்ணி வச்சிருக்கிறாரோ அது மட்டும்தான் நிலைக்கும். மிச்சதெல்லாம் ஆபத்து போல வரலாம், சத்துரு வெள்ளம் போல ஒருவேளை வரலாம். ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கொள்ளுங்க, கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்காக வேகமாய் ஜெயக்கொடி ஏற்றுவார், உங்களை கைவிட மாட்டார். அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா? அப்ப இனிமே உங்க வாழ்க்கையில நன்மையாக தீமையாக எது நடந்தாலும் வாயை திறந்து என்ன சொல்லிடக்கூடாது தெரியுமா? இது அவங்களாலதான், இது இவங்களாலதான், இது இவனாலதான், இது பிசாசு வேலை, இது செய்வினை, இது குறி சொல்லாதீங்க. இனிமே ஒண்ணு பண்ணுங்க, நன்மையா இருக்கா சந்தோஷமா கர்த்தரை துதிங்க. தீமையை போல இருக்கா, இல்ல தீமையாகவே இருக்கா, இழப்புகள் நேரிட்டு விட்டதா, அதை நினைச்சு ரொம்ப நீங்க அழு அழ வேண்டியது கூட இருக்கும். ஆனாலும் கூட உங்க வாயை திறந்து கர்த்தரை மாத்திரம் தூஷிச்சிடாதீங்க. கர்த்தர் ஏன் எனக்கு இதை செஞ்சார் அப்படி சொல்லாதீங்க. ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க, அது பெரிய இழப்பா இருக்கலாம், அது உங்களால தாங்க முடியாத இழப்பாக இருக்கலாம், மரணங்கள் சம்பவித்திருக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா மிகப்பெரிய நஷ்டத்துக்குள்ள நீங்க போயிருக்கலாம். அது என்னவாக இருந்தாலும் நீங்க வாயை திறந்து இது சாத்தானால, இது பிசாசால, அவன் என் வாழ்க்கையை இதை செஞ்சிட்டான் அப்படி சொல்லாதீங்க. என் வாழ்க்கையை கர்த்தரால மாற்ற முடியும், நான் இழந்தவைகளை கர்த்தரால திரும்ப கொடுக்க முடியும், இந்த மரணத்தை கூட என் குடும்பம் தாங்கி இதுல இருந்து மீண்டு வெளியே வர செய்ய கர்த்தரால முடியும். அப்படி கர்த்தரை நீங்க உயர்த்த ஆரம் ஆரம்பிங்க. நீங்க பாப்பீங்க, சத்துரு வெட்கப்பட்டு போகிறதையும், உங்க வாழ்க்கையில கர்த்தர் மகிமைப்பட்டிருக்கிறதையும், உங்க வாழ்க்கையில நீங்க நினைக்க முடியாத புதிய பெரிய காரியங்களை கர்த்தர் செய்கிறதை நீங்க பாப்பீங்க. இன்னைக்கு யோசித்து பாருங்களேன், உங்க துதி யாருக்கு போய் கொண்டிருக்கிறது? அது தேவனுக்காக செலுத்தப்பட்டு கொண்டிருக்கிறதா, இல்ல சத்துருவுக்கு செலுத்தப்பட்டு கொண்டிருக்கிறதா? யாருக்கு வல்லமையை கொடுத்துட்டு இருக்கோம்? அதாவது தேவன் சர்வ வல்லவர், அவர் துதிக்கப்பட வேண்டிய விதமாக சாத்தானை துதிக்க கூடாது.
அவனை உயர்த்தி கொண்டிருக்க கூடாது. அவனுக்கு வல்லமை இல்லைன்றதை நீங்க புரிந்து கொள்ளுங்க. அப்புறம் ஏன் அந்த வல்லமை வருது, அப்புறம் ஏன் அவன் அவன் நினைக்கிறது நடக்கிறது போல இருக்கு அப்படின்னா நம்ம தான் பேசி பேசி அவனுக்கு வல்லமை கொடுத்துட்டு இருக்கோம். அந்த தப்பை நம்ம செய்யக்கூடாது. நம்ம இன்னைக்கு தீர்மானம் பண்ணுவோம். ஆண்டவரே, என் வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டம் வந்தாலும், எவ்வளோ துக்கங்களும் பாடுகளும் வந்தாலும் என் வாயை திறந்து இது அவனால தான், இது சத்ருவால தான் சொல்லி நான் அவனை மையப்படுத்திட மாட்டேன்ப்பா. என் வாழ்க்கையில சகலவற்றையும் செய்ய அதிகாரம் உள்ள தேவனை, எனக்காக யாவையும் செய்கிற என் தேவனாகிய கர்த்தரையே நான் உயர்த்தி அவருக்காக காத்திருப்பேன்னு சொல்லி, இதோ கர்த்தருக்காக நம்பிக்கையோட காத்திருப்பேன்னு சொல்லி தாவீது சொல்றது போல, ஆண்டவரே நாங்க உங்களுக்காக நம்பிக்கையோட காத்திருப்போம்ப்பா. நீங்க என் வாழ்க்கையில என்ன டிசைட் பண்றீங்களோ அதை செய்து முடிப்பீங்கன்னு சொல்லி நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளையும் எங்க துதிய ஆண்டவரே நாங்க உங்களுக்கு மட்டும் கொடுக்கணும்ப்பா. எங்களையும் அறியாம எங்க துதியை நாங்க மற்ற காரியங்களுக்கு கொடுத்து கொண்டிருந்தோம். எங்களுடைய அந்த ஹானர் அதை நாங்க மற்ற காரியங்களுக்கு மனுஷர்களுக்கு கொடுத்து கொண்டிருந்தோம். அதற்காகலாம் இன்னைக்கு மன்னிப்பு கேட்கிறோம். இனி இந்த காரியத்தை குறித்து நாங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க இந்த வார்த்தையை கேட்கிற எங்க ஒவ்வொருத்தருக்கும் நீங்க உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.